அவர்களுக்கும் அவர்களுடைய உழைப்புக்கு ஏற்ற கூலியை நீ வழங்குவாயாக. அவர்களுக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நீ இடம் ஒழுக்குவாயாக. மேலும் அவர்களைப் போல் நாங்களும் இந்த புண்ணிய பணியிலே ஈடுபட்டு இறுதி மூச்சு வரை எங்களை அர்ப்பணிக்கின்ற அளவிற்கு எங்களுக்கு தௌஃபீக் நீ செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த பணியிலே ஏற்படுகின்ற இடையூறுகள், துன்ப துயரங்கள் இவற்றிலிருந்தும் எங்களை காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், இந்த பணியை செய்கின்ற வேளையிலே எங்களுக்கு இந்த ஷைத்தானுடைய தீய தூண்டுதல்கள் இடையிடையே இடைமறித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த பணியிலே மனிதர்களாக இருக்கட்டும், கண்ணுக்கு புலப்படாத ஷைத்தான்களாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் பல்வேறு இடையூறுகளை செய்து கொண்டிருக்கின்றார்களே, இந்த இடையூறுகளிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. மேற்கொண்டு நாங்கள் இந்த பணியை செம்மையான முறையிலே ஆற்றுவதற்கு நீங்கள் நீ அறிவுடுவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தையர்கள், எங்களை வளர்த்து விட்டவர்கள், எங்களை தீனுக்காக வேண்டிய உற்சாகம் அளித்து இந்த துறையிலே நாங்கள் குதித்து செயல்படுத்துவதற்காக வேண்டி அருள் புரிந்தானே யா அல்லாஹ், அவர்கள் எங்களுக்காக வேண்டி இரவு பகல் எங்களை வளர்த்து எங்களுக்கு உற்சாகம் ஊட்டி எங்களை வளர்த்தார்கள் அல்லவா, அவர்களுக்கும் நீ பாவ மன்னிப்பை அருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களை உடல் நலமுள்ளவர்களாக சிகத்துடையவர்களாக ஆக்கி வைப்பாயாக. மேலும் மேலும் இந்த உடல் ஆரோக்கியத்தின் மூலமாக நாங்கள் உன்னுடைய தீனுக்கு பணி செய்யக்கூடிய ஒரு தௌஃபீக்கை எங்களுக்கு தந்தருள்வாயாக. மேலும் எய்ட்ஸு இன்னும் பன்றிக் காய்ச்சல் போன்ற வியாதிகளிலிருந்து எங்கள் அனைவரையும் காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய வியாபாரத்திலே வணிகத்திலே நல்ல பரக்கத்தை தந்தருள்வாயாக, லாபத்தை அருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களை இந்த துனியாவுடைய நஷ்டத்திலிருந்தும் ஆகிரத்தினுடைய நஷ்டத்திலிருந்தும் நீ காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், இன்று உலக அளவிலே முஸ்லிம்களை ஒரு பயங்கரவாதிகளாக சித்தரித்து அவர்களையெல்லாம் விசாரணை கூண்டிலே நிப்பாட்டாமல் அவர்களை ஜெயிலிலே அடைத்து வதை புரிந்து கொண்டிருக்கின்ற அந்த கொடுமையிலிருந்து எங்களுடைய முஸ்லிம் சகோதரர்களை நீ காப்பாற்றுவாயாக. எங்களுடைய நண்பர்கள், எங்களுடைய இளைஞர்கள் அறிந்தோ அறியாமலோ சில தவறுகள் செய்திருக்கலாம். அந்த தவறுகளுக்காக வேண்டி அவர்களுக்கு விசாரணை நடத்தாமல் அவர்களை நெடுநாட்களாக, நீண்ட நெடுநாட்களாக, பல ஆண்டுகளாக சிறையிலே பூட்டி வைத்து வதைப்படுத்துவது எப்படி நியாயமாகும்? யா அல்லாஹ், அத்தகைய எங்கள் சகோதரர்களுக்கு நீ வெகு சீக்கிரத்தில் அவர்கள் விடுதலை பெற்று அவர்களெல்லாம் முன்பே போல் அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேண்டி பணிபுரிவதற்காக வேண்டி நீங்கள் அவர் மன்னிப்பார், அவர்களை விடுதலை செய்வதற்கு ஏற்பாடு செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களை அவமானப்படுத்துவதற்காக, இந்த உலகத்திலே எங்களை கேவலப்படுத்துவதற்காக பலர் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஷைத்தானுடைய தூண்டுதலாலும் இத்தகைய பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இவற்றிலிருந்தெல்லாம் எங்களுக்கு எங்களை காப்பாற்றுவாயாக.
யா அல்லாஹ், மேலும் எங்களுடைய எங்களை எல்லாம் கடன் தொல்லையிலிருந்தும் நீ காப்பாற்றுவாயாக. எங்களுக்கு சோம்பல் மற்றும் பல கோழைத்தனம் போன்ற செயல்களிலிருந்து நடவடிக்கைகளிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் நீ தந்தருள்வாயாக. மேலும் எங்களுடைய இறையர்களுக்கு ஷாஹீன் என்று சொல்லக்கூடிய அந்த உயரப் பறக்கக்கூடிய உயர்ந்த சிந்தனையை அவர்களுக்கு அருள்வாயாக. அவர்கள் காட்டுகின்ற அந்த உற்சாகத்தின் மூலமாக இந்த தீனுல் இஸ்லாத்துக்கு நீ மீண்டும் அதற்கு புத்துயிர் புத்தெழுச்சி வருகின்ற அளவிற்கு அவர்களுடைய ஒத்துழைப்பையும் அவர்களுடைய ஒத்துழைப்பையும் மேம்படுத்துவாயாக. யா அல்லாஹ், மேலும் மேலும் நாங்கள் கெஞ்சி கேட்டுக்கொள்கின்றோம். யா ரப்பல் ஆலமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா ரப்பல் காபா, காபாவுக்கு சொந்தக்காரனே, ஜிப்ரீல் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ரப்பே, நாங்கள் உன்னிடத்திலே மிகவும் பணிவோடு இறைஞ்சி கேட்டுக்கொள்கின்றோம், மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே இடறி விழுகின்ற எத்தனையோ சம்பவங்கள் உலகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த நேரத்திலெல்லாம் நாங்கள் எங்களுடைய ஈமானை இழந்து விடாமல் சப்பித் குலூபனா அலா தீனிக் என்று சொல்கின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைஞ்சினார்கள் அல்லவா, அந்த இறைஞ்சலுக்கேற்ப நாங்களும் உள்ளத்திலே இறைஞ்சுகின்றோம். எங்களை எங்களுடைய தீனிலே வலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமீன் என்று நீ சொல்லியிருக்கின்றாயே, அதற்கு இசைவாக நாங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு மத்தியிலே பல்வேறு சிந்தனைகள், பல்வேறு விதமான சிந்தனை போக்குகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இவற்றையெல்லாம் ஒருமைப்படுத்தி சமுதாயத்திலே எங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையை நிலவச் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களிலே எங்களுடைய தாய்மார்கள் சகோதரிகளிடத்திலே அவர்கள் திருமணம் முடிக்காமல் எத்தனையோ வீடுகளிலே அலைந்து கிடக்கின்ற குமர்களை கரை சேர்ப்பதற்கு நீ அருள் புரிவாயாக. யா அர்ஹமர் ராஹிமீன், எங்களுடைய நாட்டிலே வாழுகின்ற மக்கள் அனைவரும் பல்வேறு துன்பங்களிலே அகப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல போனால் அவர்கள் விலைவாசியின் காரணமாக நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், துன்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு உணவு உண்ண உண்ணுவதற்கு மேலும் அவர்களுக்கு மிக மலிவான அளவிற்கு சாமான்கள் கிடைக்காமல் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்களே, அத்தகைய துன்ப நிலையிலிருந்து அவர்களையெல்லாம் நீ காப்பாற்றுவாயாக. மேலும் நாங்கள் எல்லாம் அதிகமாக, ஏன் உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் மிக ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த இஸ்லாமிய வங்கியை உலக அளவிலே செயல்படுத்துவதற்கு ஆங்காங்கு இருக்கின்ற தடைகளை நீக்கி இங்குள்ள அரசியல்வாதிகள், அரசு நடத்துபவர்களுக்கு அவருடைய இதயங்களை தெளிவாக்கி அவர்களெல்லாம் இந்த ஏழைகளின் துன்பத்தை தோக்குவதற்கு போக்குவதற்காக வேண்டி ஏற்படுத்தப்படுகின்ற இந்த இஸ்லாமிய வங்கி இந்த நாட்டிலும் செயல்படுவதற்கு அவர்களுடைய எண்ணத்திலே தூய்மையை ஏற்படுத்தி அதற்கான வழிவகையை ஏற்படுத்தி தருவதற்கு அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இளைஞர்கள் இளைஞிகள் ஆபாசம், பாலியல் போன்ற வன்மங்களுக்கு பலியாகிக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தகைய துன்பங்களிலிருந்து அவர்களையும் நீ கரை சேர்ப்பாயாக. மேலும் யா அல்லாஹ், இன்று உலகமயமாக்கல் என்ற பெயரிலே உலகத்திலே பெரிய மிகப்பெரிய சாம்ராஜ்ய சக்திகள் உலகத்தை சுரண்டிக் கொண்டிருக்கின்றன. ஏன் உலக மக்களுக்கு இன்று நல்ல ஆரோக்கியமான தண்ணீர் கிடைப்பதே மிக அரிதாகிவிட்டிருக்கின்றது. ஆகவே யா அல்லாஹ், அத்தகைய துன்பங்களிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், அமெரிக்கா போன்ற ஏகாதிபத்திய நாடுகள் உலக இஸ்லாமிய நாடுகளை கபலீகரம் செய்வதற்காக வேண்டி, அங்கே இருக்கின்ற வளங்களை எல்லாம் சுரண்டுவதற்காக வேண்டி சதித்திட்டத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பகிரங்கமான பல நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அத்தகைய ஈனச் செயல்களிலிருந்து முஸ்லிம் சமூகத்தை காப்பாற்றி அவர்களுடைய அரசியல், பொருளாதாரம், ஒழுக்கவியல் சம்பந்தப்பட்ட அத்தனை காரியங்களிலேயும் எங்களுக்கு மேம்பாட்டை அருளி எங்கள் எல்லோருக்கும் உன்னுடைய தௌஃபீகை தந்தருள்வாயாக. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகுனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கி சய்யிதினா முஹம்மதி வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر. الله.